மேலே கருமேகங்கள், இந்த திடலிலே கருஞ்சட்டை மேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே ஐந்து முனைகளிலிருந்து நம்முடைய கழக மாணவர் இளைஞரணி இருபால் தோழர்கள் மிகப்பெரிய பரப்புரை பயணத்தை முடித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை வெளியிட்டு அதனுடைய வெற்றியை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், தமிழர் தலைவர், தலைவர் ஆசிரியர் அவர்களே, நாடாளுமன்றத்திலும் ஆரியர் திராவிடர் போராட்டத்தை பற்றி இடிமுழக்கமாக முழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய அருமைமிக்க ராஜா, பேரே ராஜா, தந்தை பெரியாரின் குரலை நாடாளுமன்றத்திலே அந்த ஆரிய திராவிட போராட்டத்தை பற்றி எடுத்துக்கூறிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மேனாள் அமைச்சர் மானமிகு ராஜா அவர்களே, இந்த இயக்க குடும்பத்தை சேர்ந்த தந்தை பெரியார் குடும்பத்தின் வழிவந்த இன்றைக்கும் சுயமரியாதைக்காரர் இருக்கக்கூடிய ஈரோடு சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய ஈ.வெ.கி.எஸ். இளங்கோவன் அவர்களே, மற்றுமுள்ள அனைத்து கட்சி பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நேரம் பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை. இதே சேலத்தில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் தந்தை பெரியார் காங்கிரஸ்காரராக இருந்தபொழுது ஒரு செய்தியை தகவலை பேசினார். அது இந்து பத்திரிகையினுடைய நூற்றாண்டு விழா மலரிலே வெளிவந்த செய்தியை முதன் முதலாக நம்முடைய தலைவர் தான் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். அதிலே தந்தை பெரியார் பேசினார், வெள்ளைக்காரர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதே இந்த பார்ப்பனர் பார்ப்பனர்லாதார போராட்டத்திற்கு முடிவை காண வேண்டும். அப்படி காணாவிட்டால் இங்கே டெமோக்ரஸி இருக்காது, பிராமணோக்ரஸி இருக்கும் என்று தந்தை பெரியார் இதே சேலத்தில் சொன்னார். இதில் என்ன வேடிக்கை என்றால், பிராமணோக்ரஸி என்ற வார்த்தை ஆங்கில அகராதியிலே கிடையாது. அப்படி ஒரு வார்த்தையை தந்தை பெரியார் அவர்கள் இதே சேலத்தில் முழக்கம் செய்தார்கள். இன்றைக்கு தந்தை பெரியார் சொன்ன அந்த கருத்து எந்த அளவிற்கு உண்மையானது, நூற்றுக்கு நூறு சரியானது என்பதை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நீட் என்று சொல்லுகின்ற பொழுது எவ்வளவோ தகவல்கள் அலைமோதுகின்றன.
தந்தை பெரியார் இந்த இயக்கத்தை துவக்கியதற்கு பின்னாலே நம்முடைய ஒடுக்கப்பட்ட மக்கள், சூத்திரர்கள், பஞ்சமர்கள் என்று சொல்லப்பட்ட மக்கள் படிக்க முடியாத இருந்த தடையை நீக்கி படிப்பதற்கான வாய்ப்புக்கான உரிமைகளை அவர் பெற்று தந்த காரணத்தினால் இன்றைக்கு நம்முடைய அடித்தளத்தில் இருக்கக்கூடிய சூத்திர பஞ்சம மக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இதை நேரடியாக ஒழிக்க முடியவில்லை என்ற நிலையிலே ஆரியம் எப்பொழுதுமே சூழ்ச்சி தந்திரத்தை மேற்கொள்ளும், கண்ணி வெடிகளை வைக்கும். அந்த வகையில் மேற்கொள்ளப்பட்டதுதான் இந்த நீட் என்ற தேர்வு. ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன், நேரத்தின் அருமை கருதி. இந்த நீட் வருவதற்கு முன்னாலே எடுத்துக்காட்டாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் எம்பிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய இளநிலை மருத்துவ கல்வியிலே சேர்ந்த மாணவர்களிலே பொது போட்டி, அதில் தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் அனைவரும் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய அந்த பொது போட்டியிலே எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் போட்டியிட்டார்கள். அதில் பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் மட்டும் அறுநூற்றி எழுபத்தி ஆறு பேர். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரில் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எழுபத்தஞ்சு பேர் வெற்றி பெற்றார்கள் என்றால் இந்த நீட் வருவதற்கு முன்னாலே யாருக்கு வாய்ப்பு இருந்தது என்பதை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் தேர்தலிலே இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண் பெற்றவர்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் பத்து பேர், இருபது பேரில் பத்து பேர் பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒருவர், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருவர், அருந்ததிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருவர், உயர் ஜாதியினர் பெற்ற இடங்கள் இரண்டு. நீட் வருவதற்கு முன்னால் ஞாபகம் வச்சுங்க, நீட் வருவதற்கு பின்னால் என்ன நடந்தது என்பதற்கு ஒரு செய்தி. இன்றைக்கு நீட் என்பது சிபிஎஸ்இ என்ற கல்வி திட்டத்தின் அடிப்படையிலே வினாத்தாட்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த முறையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் சிபிஎஸ்சியில் படித்தவர்கள் ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையிலே இடம் கிடைத்தது சிபிஎஸ்சிக்காரர்களுக்கு ரெண்டே ரெண்டு இடம். இந்த நீட்டு வந்ததற்கு பின்னால் அவருக்கு கிடைத்த இடங்கள் ஆயிரத்தி இரநூத்தி இருபது. அப்படி என்றால் நீட் வருவதற்கு முன்னால் இருந்ததை விட நீட் வந்ததற்கு பின்னால் இருபது மடங்கு அதிகமாக பெற்றிருக்கிறார்கள் உயர்ஜாதி பார்ப்பனர்கள். இதுதான் காரணம், அடிப்படை இதுதான். இவங்க நீட் தேர்விலே பல கோளாறுகள் மோசடிகள் நடைபெற்றன. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மோசடிகளை ஒழித்து கட்டி துல்லியமாக இந்த நீட்டுத் தேர்வு நடத்தினாலும் திராவிடக் கழகம் அதனை ஏற்காது.
தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். நாங்கள் சுத்தமாக நடத்துகிறோம், மோசடி இல்லாமல் நடத்துகிறோம், நேர்மையாக நடத்துகிறோம், நீட்டை ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதுதான் தமிழ்நாட்டு நிலை, தந்தை பெரியார் பிறந்த மண்ணின் நிலை. ஏனென்றால் நீட் என்பது கொல்லைப்புற வழியாக நாம் பெ பெறுகின்ற இடங்களை பறிக்கக்கூடிய பெரிய கண்ணி வெடி என்ற காரணத்தினால்தான் திராவிடக் கழகம் இந்த பிரச்சனையை தொடக்க முதலே, இன்று மட்டுமல்ல, இந்த பிரச்சனை தோன்றிய நாளிலிருந்தே இந்த நீட் தேர்வை நாம் எதிர்த்து வந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்றக் கழகம் உச்சநீதிமன்றம் சென்று அன்றைக்கு இருந்த உச்சநீதிமன்றம் நீட் செல்லாது என்று தீர்ப்பு வழங்கியது. அதெல்லாம் நினச்சி பாருங்கள். அந்த நீட்டுக்கு மே அந்த தீர்ப்புக்கு மேலே மறு சீராய்வு மனு போட்டு அந்த நீட் செல்லும் என்ற ஒரு தீர்ப்பை திட்டமிட்டு பெற்றார்கள். அதனாலே நம்முடைய இயக்கம் என்பது சமூக நீதி போராட்டத்திலே என்றைக்கும் தோல்வி கண்டது கிடையாது. எந்த நோக்கத்திற்காக தந்தை பெரியார் காங்கிரஸை விட்டு சமூக நீதிக்காக வெளியேறினார்களோ அந்த தமிழ் மண்ணிலே ஐம்பது சதவீதம் கேட்டார், மறுத்தார்கள். இன்றைக்கு இந்தியாவிலேயே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை அனுபவிக்கக்கூடிய, சட்ட ரீதியாக அனுபவிக்கக்கூடிய ஒரே மாநிலம் தந்தை பெரியார் பிறந்த தமிழ்நாடு என்னை மறந்துவிடக்கூடாது. எந்த காங்கிரஸை விட்டு எந்த காரணத்திற்காக தந்தை பெரியார் வெளியேறினாரோ இன்றைக்கு அதே காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி கேட்கிறார், தொண்ணூத்தஞ்சு பேர் ஒன்றிய அரசிலே செயலாளர்களாக இருக்கிறார்களே, அதில் மூன்று பேர் தானே பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று கேட்கிறார். நல்லா நினச்சி பாருங்கள். செய்தியாளர்களை சந்திக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். அப்போ அவங்கள பார்த்து கேட்குறாரு, உங்களில் எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டவர்கள்? எந்த காங்கிரஸிலிருந்து தந்தை பெரியார் என்ன காரணத்திற்காக வெளியேறினாரோ அந்த காங்கிரசின் தலைவர் இன்றைக்கு சமூக நீதியை பேசுகிறார். ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், திராவிட கழகம் எடுத்த முயற்சியில் இதுவரை தோல்வி என்பதற்கே இடமில்லை. இந்த போராட்டத்திலும் நம்முடைய கழகம் வெற்றி பெறும். அந்த வெற்றி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல தோழர்களே, எப்படி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு ஒன்றிய அரசிலே கொண்டு வருவதற்காக திராவிட கழகம் நாற்பத்தி ரெண்டு மாநாடுகளையும் பதினாறு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருந்தது. அது பலன் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமையும் உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருபத்தேழு சதவீதத்தை அனுபவிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட கழகம். அதே போல் இந்த நீட்டை ஒழிக்கின்ற போராட்டத்திலே நாம் ஆ மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்கள் வெற்றி பெறுவார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.